வாழ்க்கையில் வந்து எல்லாம் வாழ்க்கையில் நிறைவேறிடுமா? எல்லாம் நிறைவேறிடாது. நான் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தோரு படங்களை இயக்கியிருக்கிறேன். அதில் அண்ணன் சிவாஜி அவர்களை வைத்து மூன்று படங்களை இயக்கியிருக்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு இருபத்தஞ்சி படங்களை இயக்கியிருக்கிறேன். உலகநாயகன் கமலஹாசனை வச்சு பத்து படங்களை இயக்கிறேன். அதே மாதிரி இதுக்கு பிறகு விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, ஜெய்சங்கர், முத்துராமன் சார் இப்படியெல்லாம் சேர்த்து மொத்தம் எழுபத்தி ஒரு படங்களை நான் இயக்கியிருக்கிறேன் என்பதை உங்களிடத்திலே மகிழ்ச்சியோடு பதிவு செய்கிறேன். எழுபத்தி ஒரு படங்களை இயக்கியிருக்கிற உனக்கு என்ன குறை, எந்த எதை வருத்தத்தோடு சொல்ல போகிற அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்காரே வைகை புயல், பேச்சிலையும் சரி, வசனத்திலையும் சரி, உடல் வாகலையும் சரி, இந்த ஆக்டிங் அப்படிங்கிறதுக்கு நகைச்சுவையில் அவர் செய்கிற காரியங்கள் முத்திரை பதிக்கப்பட்டு இன்றைக்கு வைகை புயலாகவே இருக்கிறார். அவரை வச்சு நான் படம் எடுக்கலை, இவ்வளவு பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த வைகை புயலை வச்சு நான் படம் பண்ணலை. ஒரே ஒரு படம் பண்ணுகிற வாய்ப்பு வந்தது. கவிஞர் வாலி அவர்கள் கதை வசனம் எழுதி வடிவேலு சாரை கதாநாயகனாக போட்டு எடுக்க நினைத்த படம். வசனமெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, டைட்டிலாம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு பெயர் இளையராஜாவின் மோதிரம். இளையராஜாவின் மோதிரங்கிறத வச்சு இளையராஜாவை ஒருத்தன் நினச்சிக்கிட்டே இருந்து அவனுடைய வழிகாட்டுதலில் வாழ வேண்டும்னு நினச்சி அந்த பையன் இளையராஜா இளையராஜான்னு சொல்லியே பெரிய ஆளாக வந்து இளையராஜா ஒரு மோதிரத்தை போட்ட உடனே அவர் சிறந்த இளையராஜா பக்கத்தராக வெற்றி பெறுகிறார் என்பதுதான் கதை. அந்த கதையெல்லாம் சொல்லி ஓகே வாங்கி எல்லாம் பண்ணிட்டோம். கடைசியாக இளையராஜா சார் வந்து, sir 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 Muthuraman sir, என்ன என்ன ராஜா, என் பேரில் டைட்டில் வச்சு என்னை வச்சு ஒரு கதை எழுதி படம் எடுக்கிறதுல எனக்கு அவ்வளோ திருப்தி இல்லை, தயவு செஞ்சு அதை விட்டுடுங்க அப்படின்னு இளையராஜா சொன்ன காரணத்தினால அந்த படம் ட்ராப் செய்யப்பட்டது, எடுக்காமல் விட்டுட்டோம். ஆகவே வடிவ நம்ம வடிவேலோடு நான் டைரக்ட் செய்ய வேண்டிய இந்த வாய்ப்பு நான் இழந்து விட்டேன். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், இன்னும் நேரம் காலமும் சரியாக இருந்தால் நானும் நீங்களும் நிச்சயமாக சந்திக்கணும் அப்படின்னு இந்த மக்கள் முன்னத்தில் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அடுத்து நான் விஷயத்துக்கு வர்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு முதலில் அவர் நீண்ட ஆயுளோடு, நலத்தோடு, சுகமாக, மன அமைதியோடு, இந்த இறுக்கங்களெல்லாம் கொண்டு தலையில் ஏற்றுக்கொள்ளாமல் அமைதியாக வாழ வேண்டும் என்று நான் மட்டுமல்ல, மேடையில் இருக்கிறவர்களையும் உங்களையும் சேர்த்து கொண்டு வாழ்க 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 என்று வாழ்த்துகிறேன். நம்முடைய ஸ்டாலின் அவர்களை செதுக்கிய சிற்பிகள் அப்படின்னு அவர் ஸ்டாலின் அவர்களே எழுதியிருக்கிறார்கள். சுயமரியாதை கொள்கை கொண்ட தந்தை பெரியார், கைதட்ட மாட்டீங்களா? அவரை நமக்கு கிடைச்சிருக்கிற ஸ்டாலினை யார் யார் இப்படி சிற்பமாக ஆக்கினார்கள் என்றால், ஸ்டாலின் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு, என்னை சிற்பிகளாக ஆக்கியவர்கள் சுயமரியாதை தந்தை பெரியார், இனமான எழுச்சியை உண்டாக்கிய பேரறிஞர் அண்ணா, இயக்கத்தை சிறந்த முறையில் நடத்துகின்ற தமிழினத் தலைவர் கலைஞர், மொழி உரிமையில் தன்மான பேராசிரியர் இருந்த பேராசிரியர் அவர்கள். இந்த நாலு பேரும் தான் என்னை முறைப்படுத்தினார்கள், நெறிப்படுத்தினார்கள். அந்த நாலு பேருக்கும் என்னுடைய நன்றி என்று நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவள் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை நான் ஆமோதிக்கிறேன். அந்த நாலு பேரையும் இருகரம் கூப்பி நாம் வணங்குவோம். அவர்கள்தான் நமக்கெல்லாம் வழிகாட்டி. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் என்று குறிப்பிட்டார். முதலமைச்சராக பதவியேற்கிற போது கைதட்டல் இடிமுழக்கம் போல கேட்டார். அடுத்த பத்து நிமிடத்தில் வலைத்தளத்தில் அவர் கொடுத்த அறிக்கை வருகிறது. நான் இப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறேன். ஒரு விஷயத்தை உங்களிடத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். நான் திராவிட குடியைச் சேர்ந்தவன். நான் திராவிட குடியைச் சேர்ந்தவன். நான் திராவிட இனத்திலிருந்து வந்தவன் என்று மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதலை முதலமைச்சரானவுடனே மக்கள் கொடுத்த முதல் செய்தி இந்த செய்தி தான். ஆகவே நாம் திராவிட இனம், நம்முடைய குடிமக்கள் திராவிட இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொன்னார். அப்படி சொன்னார் என்றால் அதனுடைய வேர் எங்கே இருக்கிறது தெரியுமா? பேரறிஞர் அண்ணா அவர்கள் மாநில அவையில் முதல் முதல் பேசுகிறார். முதல் முதல் பேசுகிற போது அண்ணா சொன்ன முதல் வார்த்தை, நான் திராவிட குடியிலிருந்து வந்திருக்கிறேன், திராவிட இனத்திலிருந்து வந்திருக்கிறேன், திராவிட மண்ணிலிருந்து வந்திருக்கிறேன் என்று அண்ணா அவர்கள் சொன்ன விஷயத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்பெல்லாம் சொல்ல பயப்படுறாங்க. தைரியமாக சொல்லாமல் இருந்ததுனால தான் நமக்கு இந்த நிலைமை வந்திருக்கு. அதை உடைச்சு நான் சொல்லுவேன்னு சொன்னார் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள். அதற்காக, அந்த துணிவுக்காக அவரை வாழ்த்த வேண்டும், வாழ்க வாழ்க என்று நாம் முழங்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதன் பிறகு நம்முடைய ஐயா கோபாலபுரத்தில் இளைஞர் திமுக அப்படின்னு ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறார். கோபாலபுரத்தில் எங்கே ஆரம்பித்தார் தெரியுமா? அந்த பகுதியில் ஒரு மொழி திருத்தகம் முடிவெற்ற இடம். அந்த முடிவெற்ற இடத்தை தான் ஈவினிங்கில் போய் உட்காந்து ஸ்டாலினும் அந்த நண்பர்களும் பேசி அந்த இயக்கத்தை ஆரம்பித்தாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, நம்முடைய பேப்பர்களை, அது விடுதலையானாலும் சரி, திராவிட நாடானாலும் சரி, குடியரசானாலும் இதெல்லாம் வாங்கி போட்டு ஒரு இடத்துல வைக்கிறதுன்னு அது வந்து அப்போல்லாம் முடிதிருத்தகத்தில் தான் வைப்பாங்க. அந்த பேப்பர்களை பார்த்து அங்கேயே அரசியல் பேசுவாங்க. அப்படி நமக்கு துணையாக இருந்து நம்முடைய கொள்கைகளை பரப்பிய பிரமுகர்களில் முக்கியமான பிரமுகர்கள் முடித்திருத்தவர்கள் என்பதை நன்றியோடு உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்படிப்பட்ட இடத்துல அறுபது ரூபாய்க்கு வாடகை கொடுத்துட்டு அங்கேயே இளைய திமுக வேண்டிய பணிகளை எல்லாம் செஞ்சு நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் அரசியலை துவக்கினார்கள். அதற்கு பிறகு அவர் வந்து அப்படி வந்து கொண்டு இருக்க போது விருகம்பாக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகாநாடு நடந்தது. அந்த மகாநாட்டில் தேர்தலில் நிற்பது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. அப்போ அண்ணா கேட்டாங்க, எல்லாரும் தேர்தலில் நிற்கணும்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த தேர்தல் செலவு பண்ணுறதுக்கு பணம் வேணுமே, நம்மள்கிட்ட பணம் இல்லையே, டீ குடிக்கிறது கூட நம்மக்கிட்ட சரியாக காசு இல்லையே அப்படின்னு அண்ணா கேட்டபோது எவ்வளவு செலவாகணும்னு அண்ணா கேட்க, அவர் கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாயாவது குறைஞ்சது வேணும் அப்படின்னு அண்ணா அவர்கள் சொன்னாங்க. உடனே கலைஞர் சொன்னார், அண்ணா அந்த பொறுப்பை எங்கிட்ட கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு கலைஞர் அண்ணாவிடத்தில் சொன்னார். பத்து லட்ச ரூபா அப்போ அப்போ வேணும்னு கேட்டபோது. அதன் பிறகு கலைஞர் அவர்கள் எந்த கூட்டத்துக்கு போனாலும் அந்த கூட்டத்தில் தேர்தலுக்காக நிதி வேணும்னு பணம் வாங்குவார், கொடி ஏற்றணும் பணம் வாங்குவார், பேர் வைக்கணும் பணம் வாங்குவார், விழா ம திருமண விழா நடத்தணும் பணம் வாங்குவார். ஆக கலைஞர் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் தேர்தல் நிதின்னு பணம் கலெக்ட் பண்ணிட்டு வந்தார். கலெக்ட் பண்ணிட்டு வந்து அந்த மகாநாட்டின் போது அண்ணாவிடத்தில், அண்ணா நீங்கள் பத்து லட்சம் கேட்டீங்க, பதினோரு லட்சம் கொடுக்குறேன்னு பதினோரு லட்சத்தை கலைஞர் அவர்கள் கொடுத்தார். அதை நன்றி அண்ணா எப்படி என் நன்றி சொன்னார் தெரியுமா? அந்த வேட்பாளருடைய பேரெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு தொகுதிக்கு யார் யாருன்னு சொல்லிக்கிட்டே வந்தார். சைதாப்பேட்டை தொகுதி பேர் சொல்லலை, மிஸ்டர் பதினோரு லட்சம், கைதட்டு பத்தாது, பதினோரு லட்சம் கொடுத்த கலைஞருக்கு தட்டுற கைதட்டா இது? தொகுதியிலே மிஸ்டர் பதினோரு லட்சம் நிற்பார்னு சொன்ன கைதட்டும் அந்த அளவுக்கு கைதட்டல் இருந்தது. அது அந்த நிகழ்ச்சியை ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஸ்டாலினுக்கு வந்தது. அன்பகத்தில் தான் முதல்ல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையகம் இருந்தது. அன்பகத்திலிருந்து அறிவாலயத்துக்கு அறிவாலயத்தை வாங்கின பிறகு அன்பகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் அறிவாலயத்துக்கு மாற்றப்பட்டது. மாற்றப்பட்டோடனே அன்பகம் ஃப்ரீயாச்சு. ஃப்ரீயான உடனே அந்த அன்பகத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு பேசுகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொழிற்சங்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த இளைஞர் அணி, இவங்க எல்லாருமே கலைஞர்கிட்ட எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும்னாங்க. ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும்னு சொன்னால் அதை எப்படி கொடுக்க முடியும்ப்பா, இருக்கிறது ஒரு கட்டடம் தான். அதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். பத்து லட்சம் ரூபா யார் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு அன்பகத்தை பணியாற்றுகிற அலுவலகமாக அது கொடுக்கப்படும். பத்து லட்சம் ரூபாய் யார் கொடுக்குறீங்கன்னு கேட்டார். அதில் போட்டி வச்சார், எல்லா அமைப்புக்கும் போட்டி வச்சார். நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கலைஞர் எப்படி செஞ்சாரோ, கூட்டத்துக்கு போனால் பணம், கொடியேற்றினா பணம், கல்யாணம் பண்ணால் பணம், பேர் வச்சா பணம், இப்படி பணம் வாங்கி வாங்கி பத்து லட்சம் ரூபாயை கலெக்ட் பண்ணி பதினோரு லட்சம் ரூபாயை அதை போட்டு க அண்ணா எப்படி பதினோரு லட்சத்தை கலைஞர் கொடுத்தாரோ அதை போல் கலைஞரிடத்துல பதினோரு லட்சம் ரூபாயை கொடுத்து அன்பகம் நிர்வாகம் இப்போது ஸ்டாலின் இருந்தது. இப்போ தம்பி உதயநிதி ஸ்டாலினுக்கு போயிருக்கு. இப்போ அந்த அன்பகம் வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய பொறுப்பில் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கூட ஆசைப்பட்றேன். அதன் பிறகு நான் சொல்ல நினைப்பது, ஸ்டாலினுக்கு பெயர் வைக்கிறதும் பேர் அண்ணன் கலைஞர் அவர்கள் முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. மெரினாவில் ஒரு கூட்டம் ஸ்டாலினுக்காக நடத்தப்படுகிறது. பெரிய கூட்டத்தில் கலைஞர் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிற போது ஸ்டாலின் சிறந்த பிறந்த செய்தியை ஒரு பேப்பரில் கொடுக்குறாங்க. வாங்கி பேப்பரை பார்த்தவர் அந்த மேடையிலேயே அனௌன்ஸ் பண்ணார். நான் இப்போ வந்து ஸ்டாலினுடைய மீட்டிங்கில் பேசிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு மகன் பிறந்திருக்கிறான் என்ற செய்தி வந்திருக்கிறது, ஆகவே இந்த மேடையிலேயே என் மகனுக்கு பெயர் வைக்கிறேன், என்னுடைய மகனுக்கு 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 பெயர் ஸ்டாலின் என்று பெயர் வைத்தார். எல்லாரும் வீட்டில் பேர் வைப்பாங்க, சுற்றத்தோட பேர் வைப்பாங்க, நண்பர்களோட பேர் வைப்பாங்க. கலைஞர் பத்தாயிரம் பதினாயிரம் பேர் கூடியிருந்த மக்களுக்கு மத்தியிலே தன் மகன் ஸ்டாலினுக்கு பேர் வைத்தார். அந்த பேர் தான் ஸ்டாலின். அவனுடைய விளைவுக்கு ஒரே ஒரு நிகழ்ச்சி, ஸ்டாலின் பேர் வச்சதுனால வந்த வம்பு, அவரை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிற காலம் வந்தது. குட் ஷெப்பர்ட் கான்வென்ட்டில் கொண்டு போய் நம்முடைய மாறன் சார், முரசொலி மாறன் அவர்கள் பையனை சேர்க்கறதுக்காக கொண்டு போகிறாங்க. கொண்டு போன உடனே அந்த பிரின்ஸிபால்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லும்போது மனு எழுதுகிறாங்க. எழுதும்போது பேர் பார்த்து ஸ்டாலின் எழுதி கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அவங்க வந்து, சார் ஸ்டாலின்னு பேர் வச்சா எங்கள் பள்ளியில் சேர்க்க மாட்டோம், பேரை மாற்றுங்க அப்படின்னு சொன்னார். மாறன் சார் வந்து கலைஞர்கிட்ட பேரை மாற்ற சொல்கிறாங்கன்னாரு. பேரை மாற்ற மாட்டேன், பள்ளியை மாற்றுன்னு பள்ளியை மாற்றினார். ஆகவே கலைஞர் எந்த அளவுக்கு உறுதியாக இருந்தால் அந்த அந்த அளவுக்கு கொள்கையில் உறுதியாக இருந்ததுனால நிச்சயமாக அந்த ஸ்டாலினுடைய பேர் மாற்றப்பட்ட பள்ளியை மாற்றின பள்ளியை மாற்றின. ஆரம்பத்திலேயே போராட்டம் தான், பேர்லேயே போராட்டம். அதே போல் தி.மு.க கூட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறார் ஸ்டாலின். அந்த ஆசை பேசணும், அந்த கொள்கையை பரப்பணும், அந்த முடிவெல்லாம் வந்தபோது நிறைய கூட்டங்களில் பேசிக்கிட்டு இருக்காரு. கோவையில் மா மாணவர் மகாநாடு நடக்குது, அங்கே போகிறாரு. அங்கே போய் அப்போ வந்து சாதாரண ஸ்டாலின், அவருக்கு பேசுறதுக்கு பேர் போடல. அங்கே இருந்த தலைவரிடத்தில் சொல்லி நான் ஒரு ரெண்டு நிமிஷமாவது பேசணும் அப்படின்னு அந்த தலைவரை கேட்குறாரு.
அவர் ரெண்டு நிமிஷம் தானே, சரி பரவாயில்ல பேசுங்கன்னு சொல்லிடுறாங்க. அவர் பேசினார், மாணவர்களே, நாம் வந்து மாநாடு கூடி கலைஞ்சு போகக்கூடாது. இந்த மாநாடு கூடி போனால் நமக்கு கொள்கையில் நாம் ஏதாவது செய்யணும். நான் ஒரு உறுதியை சொல்ல ஆசைப்படுறேன். இந்த கொள்கைக்காக என்னுடைய உயிர் தேவைப்பட்டால் அந்த உயிரையும் இந்த கொள்கைக்காக கொடுப்பேன் என்பது மாநாட்டு மேடையிலே அவர் அறிவித்தார். இதை பார்த்த கலைஞர் பையன் படிப்பை கெடுத்துக்கிட்டுருவான் அப்படின்னு பயந்துட்டார். அந்த மேடையிலேயே சொன்னார், மாணவர்களாக இருக்கிற நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி கொள்கைக்காக போராடுறோம், உயிரை கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த நிலையில் அரசியலுக்கு நீங்கள் வராதீங்க. அரசியலை கற்றுக்குங்க, அரசியல்னா என்னன்னு புரிஞ்சுக்குங்க, அரசியலை படிங்க. அப்படிலாம் படித்து பட்டம் வாங்கின பிறகு கழகத்துக்கு வாங்க, கட்சியை வளருங்க, கொள்கைக்காக உயிரை கொடுங்க என்று மேடையிலேயே சொன்னார். அது சொன்னது எல்லா மாணவர்களுக்குமாக மட்டுமல்ல, ஸ்டாலினுக்காகவும் சொன்னார். இது ஸ்டாலின் காதில் வாங்கினாரான்னா இல்லை, பழையபடியும் அதே எண்ணம், அதே உழைப்பு, அதே போராட்டம், அப்படி தான் வாழ்க்கை இருந்தது. அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி சத்தம் போட்டு, எம்ஜிஆர் சத்தம் போட்டு அப்பா சொல்கிறபடி கேளு அப்படின்லாம் கேட்டு, அதன் பிறகு தான் அவர் பட்ட பட்டம் படித்து அந்த பட்டத்தை அவர் வாங்கினார். அப்படிப்பட்ட நம்முடைய கலைஞர் முரசு முரசொலிக்காக அவர் செஞ்ச பணிகள்லாம் கேட்டிங்கன்னா, முரசொலி தான் கலைஞருடைய மூத்த பிள்ளை. கலைஞரை போய் உன் பிள்ளை யாருன்னு கேட்டால் மூத்த பிள்ளை முரசொலின்னு சொல்லுவார். அந்த முரசொலிக்கு ஆசிரியர் கலைஞர், துணை ஆசிரியர் முரசொலி மாறன், அமிர்தம் அப்படி அக்கா பையன் எங்களுடைய ஒளிப்பதிவாளர், அவர் தான் புகைப்பட கலைஞர். அதே போல் செல்வம் பல கட்டுரைகளை எழுதுவார். ஆகவே முரசொலியை வளர்த்த பெருமை கலைஞருடைய குடும்பத்தையே சாரும். அந்த முரசொலியில் போய் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் சேர்ந்து பார்சல் கட்டுறது, அனுப்புறது, தினப்பலன் ஒரு பகுதியை ஆரம்பித்து அந்த தினப்பலன் என்னென்ன இந்த நாட்டில் நடக்குங்கிறத அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி கட்டுரைகள் எழுதுவது, இப்படி முரசொலியோடு தன்னை இணைத்து கொண்டு கழகத்துடைய கொள்கைகளை முரசொலித்தார் ஸ்டாலின் என்பதை உங்களிடத்திலே பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுறேன். ஆகவே ஒரு குடும்பமே ஒன்றா சேர்ந்து பணியாற்றினாங்க அப்படின்னா அது முரசொலி கிடைச்ச பெரிய பேர். அதன் பிறகும் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் நாடகத்துறையில், திரைப்படத்துறையில், தொலைக்காட்சி துறையில், இப்படி எல்லாத்துலேயுமே பணியாற்றினார், தொண்டு செய்தார். அதன் மூலமாக கழகத்தினுடைய கொள்கைகளை பரப்பினார். அப்படிப்பட்ட அவர் சினிமாவையும் தயாரித்தார், தயாரிப்பாளர் சினிமாவில். ஆக மொத்தத்தில் ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லை, திரைப்படத்துறையைச் சேர்ந்த எங்களுக்கும் அவர் சொந்தக்காரர் என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் நன்றியோடும் இங்கே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் மட்டுமில்லை, அவருடைய புள்ள தயாநிதி மாறன், அவர் இன்னைக்கு தயாரிப்பாளர், நடிகர், த தயாரிப்பாளர்னு அந்த வரிசை, அந்த ரத்தம், கலைஞருடைய ரத்தம் அப்படியே தொடர்கிறது. ஆகவே திரைத்துறையினுடைய சார்பில் நாங்கள் எங்களுடைய உளமார்ந்த நன்றியை கலைஞருக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி மாறன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் திரைப்படத்துறையினுடைய சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.